ஒரு கிரகம் எப்போது அட்டம மாரக அதிபதிகளையும் தன்னுடைய உயிர்காரகத்துவ ஜடகாரகத்துவத்தை இங்கே கெடுக்கக்கூடிய அமைப்புகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரதசை சுயபுக்தி தனக்கு மரணம். இந்த இடத்துல அவர் இந்த ஜாதகனுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிறார். இந்த இடத்தில் அவர் ராகு போன்ற சனி போன்ற அமைப்புகளோடு இங்கே தொடர்பு கொண்டிருந்தாராயின், ராகு சனி போன்ற பாபத்துவ அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு ஒரு நிலையில சஷ்டாஷ்டகம்னு அடிக்கடி சொல்றேன் இல்லையா, குரு இந்த மாதிரி குரு இருக்கின்ற நிலைமைகள்ல, இது ஒரு உண்மை jaathakam. இந்த ஜாதகத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்றதுக்காக தான் ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி போட்ட jaathakam. இதை புரிஞ்சுக்குவீங்கன்றதுனால தான் சொல்றேன். பலன் சொல்வதற்கான உயர்நிலை சுற்றுமோ இப்படி இந்த இடத்துல லக்னம் எங்கேயாவது பாதிக்கப்பட்டு இங்கே ராகு சனி இருக்கிறான்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல நீச்ச இந்த இடத்துல ஏதாவது ஒரு நீச்ச கிரகம் இருக்குது, அல்லது இந்த இடத்துல கொஞ்சம் கடுமையான பாபத்துவ அமைப்புல லக்னம் பாபத்துவமாகி இருக்கின்ற நேரங்களில் இதே சுக்கிரன் தன்னுடைய சுய புக்தியில் இந்த ஜாதகனுக்கு இவருடைய அட்டமாதிபதி தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புல தற்கொலை போன்ற அமைப்புகளை தருவார். இந்த இடத்துல இந்த ஜாதகத்துல சில சில நிலைகள்ல என்னங்க எப்படின்னு நான் கேட்பேன் இல்லையா. இப்போ சந்திரதசை சுக்கிரபக்தியில் அம்மா இறந்து போனாங்களான்னு கேட்டேன். ஆமாங்க ஐயா, அம்மா இறந்து போனதுலேருந்து சரியான அடி எல்லாமே. அம்மா இறந்து போனதுலேருந்து என்னால் வந்து ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொன்னார் அவர். அப்போ அம்மா வந்து வயசு வயசில் இறந்து போயிருந்தாலும் அதை என்னால் தாங்க முடியாத ஒரு சூ சூழ்நிலை ஆகிப்போச்சு. அம்மா இறந்தது என்னால் ஒரு ஒரு மாதிரி கவனிக்கவே முடியல எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு சொன்னார். அப்போ இந்த இடத்துல யார் யாருக்கு அட்டமாதிபதி மரணத்தை தருவார்?